மறைந்த முன்னாள் முதல்வரான kamarajar குறித்து திமுக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் வந்துட்டு பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, kamarajar அவர்கள் உறங்கும் போது ஏசி இல்லாம உறங்க மாட்டாரு. இறக்கும் தருவாய் தருணத்துல கூட பார்த்தீங்கன்னா, கலைஞர் கையை பிடித்து அவர்கிட்ட சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜனநாயகத்தை நாட்டை நீங்க தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேடம் இதுல?
திருச்சி சிவா அவர்களுக்கு அறிவு ரொம்ப கம்மி அப்படின்னு இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கலாம். kamarajar அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு kamarajar காலகட்டத்துல அவர் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தாரு. தன்னோட அம்மையாருக்கு ஒரு தெருவுல குழா போட்டு கொடுத்தாங்க. வீட்டுல தெரு குழாயில ஒரு குழாய் இழுத்து வீட்டுல வச்சிருந்தாங்க. அந்த குழாயை கலட்டினாதான் அடுத்த நகர்வுக்கே நான் போவேன், உடனே கலட்டி ஆகணும், எல்லாரும் எப்படி தெருவுல தண்ணி பிடிக்கிறாங்களோ அது போல என்னோட அம்மாவும் சென்றுதான் தண்ணி பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவர். எல்லா மாணவ செல்வங்களுக்கும் உணவு கொடுத்து மதிய உணவு அளித்து கல்வியை கற்றுக் கொடுத்தவர். அப்படி ஒரு கருணை கடல் அவர். அவரை பத்தி இப்படி எல்லாம் பேசவே கூடாது. ரெண்டாவது அவர் சொல்லியிருக்காரு, Karunanidhi அவர்கள் கையில பிடிச்சு கொடுத்தாரு யார் தமிழ்நாட்டையா? அவர் அப்படி ஒரு பாதகத்தை எப்பயுமே செய்ய மாட்டார். Karunanidhi அவர்களோட கள்ள புத்தி, ஏகவசமான எல்லா விதமான தந்து முந்துகளுமே kamarajar ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அப்படிப்பட்ட காரியத்தை கட்டாயம் செய்ய மாட்டாரு. திருச்சி சிவா அவர் ஏதோ ஒரு உளறல் காரணமா அதை பேசிருக்கலாம் அப்படின்னு தான் அதை பாக்குறேன்.
இது பார்த்தீங்கன்னா, திமுக தொடர்ச்சியா அது போல மறைந்த முன்னாள் தலைவர்களை விமர்சனம் படுத்துவது வழக்கமா இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஸ்டாலின் அவர்களே வந்துட்டு kamarajar ஆட்சி தான் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறது மேடம்?
இறந்தவர்கள் யாருமே உயிரோட வந்து நான் இப்படி சொல்லல இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்ல போறது இல்ல. அப்ப எந்த வேணாலும் உருட்டலாம். திமுக வாயிலேயே வடை சூடக்கூடிய ஒரு ஆட்கள், அதனால அவங்க எதை வேணாலும் பேசலாம். நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க அந்த தமிழகத்துல யாருமே இல்லை அப்படின்ற ஒரு அதீதமான அதி புத்திசாலித்தனத்தால பேசக்கூடிய வார்த்தைகள் தான். கல்வி தந்தை kamarajar அவர்கள் எவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த தலைவன். அவர் எப்பேற்பட்ட மக்களுக்கு எந்த விதமா நல்லாட்சியை கொடுத்திருக்காரு. அவர் அவர் முதல்வராக இருந்த காலகட்டங்கள தமிழகம் எப்படி ஒரு அமைதி பூங்காவா நல்லுறவோட எவ்வளவு ஒரு அழகா ஜொலிச்சுச்சு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திமுக பேசணும். திமுக வந்து ஆட்சி அமைக்கவோ தமிழகத்தை ஆள்றதுக்கே ஒரு தகுதி இல்லாத கட்சி. அப்பேற்பட்ட ஒரு நபர்கிட்ட போய் Karunanidhi அவர்கள்ட்ட போய் kamarajar கொடுப்பாரா? என்னைக்காவது இது நடந்திருக்குமா? அவர்லாம் வந்திருந்தாருன்னா அவர் இறக்கும் போது, kamarajar அவர்கள் இறக்கும் போது தலையணி கடியில நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் உள்ள வச்சிருந்தாராம். சப்போஸ் நம்மளோட கலைஞர் Karunanidhi அவர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார் அப்படின்னா அவர் வரலன்றதை எப்படி நம்ம நிரூபணம் பண்ணலாம் அப்படின்னா, அந்த தலையணி கடியில வச்சிருந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் அப்படியே இருந்துச்சாம். அப்ப அங்க கலைஞர் வரலன்னு தானே அர்த்தம். வந்திருந்தா அந்த நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் காணாம போயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு கேடுகட்ட திருட்டு திராவிட அரசு இந்த மு கலைஞர் அவர்கள் கட்டுமர குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துல போய் kamarajar அவர்கள் ஒரு நாளும் ஒப்படைச்சிட்டு போகவே மாட்டார். இதை பத்தி தெளிவான புரிதல் இல்லாதனால எதை வேணாலும் பேசலாம், இருநூறு ரூபாய்க்கு குவார்டர் குடிச்சிட்டா என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நமக்கு திமுக பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிவா அவர்கள் உளறிய தருணமா தான் இதை நான் பாக்குறேன். கருணைக்கடல் kamarajar அவர்களை பத்தி பேசுறதுக்கு திருச்சி சிவாவுக்கு எந்த விதமான அருகதையுமே கிடையாது. அப்பேற்பட்ட உத்தம தலைவன், உன்னத தலைவன் kamarajar ஐயா அவர்கள். அவர்லாம் திமுகக்கு ஒரு நாள் முட்டு கொடுக்கவும் மாட்டாரு, அந்த திமுக ஆட்சி ஏத்துக்கவும் மாட்டார்.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு இப்போ மக்களுக்கு சேவை வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்துட்டு தொடங்கி வச்சிருக்காரு தமிழகம் முழுக்க. இது எப்படி பாக்குறீங்க? மக்களுக்கு அங்க போனீங்கன்னா மகளிர் விடுபட்ட தொகைகளுக்கெல்லாம் அங்க விண்ணப்பமெல்லாம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களோட பதில் என்ன மேடம்?
தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எட்டு மாதங்கள் தான் இருக்கு அப்படின்றதுனால நல்ல மற்ற கட்சிகள் எல்லாருமே தன்னோட தேர்தல் பரப்புரைகளை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எடப்பாடி ஐயா அவர்களா இருக்கட்டும், மத்த பாஜக தன்னோட வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி களப்பணிகள் எல்லா கட்சியுமே செய்யும் போது நான்கரை ஆண்டுகள் வந்து ஆட்சி எதுவுமே செய்யாம நல்லதொரு ஆட்சியை கொடுக்காத திமுக தனக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பரப்புரை. என்ன முதல் விஷயமா எல்லாருக்கும் நாங்க விட்டதெல்லாம் திருப்பி செலுத்துவோம் அப்படின்னு பொய் பரப்புரை. நாலரை ஆண்டுகளை செய்யாத நாலு மா நாற்பத்தி ஐந்து நாட்களை நீங்க எப்படி செய்வீங்க? எப்படி சாத்தியமாகும்? பெண்களுக்கு, அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு நாற்பத்தஞ்சு நாள் தான் இன்னும் இருக்கு உங்க ஆட்சி முடியறதுக்கு. இப்ப போய் இல்ல நாங்க வந்து எல்லாமே திருப்பி கொடுத்துருவோம், விட்டுப்பட்டதையும் சேர்த்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அசிங்கமான தருமம் இல்லையா? அது போக என்ன சொல்றாரு மு க ஸ்டாலின் அவர்கள், எல்லா எல்லா ஊர்களுக்கும் சென்று பொய் பிரச்சாரம், பொய் பரப்புரை. என்ன சொல்றாரு? நாங்க நல்லதொரு ஆட்சியை நாலரை ஆண்டுகள் கொடுத்திருக்கோம், இனிமேலும் மிச்சம் கொடுப்போம், அடுத்து வர ஆட்களும். ஐயோ சாமி, அடுத்த ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்க தான் அப்படின்னு நினைச்சா தமிழகம் படும் பாட நினைச்சாலே பதபதைக்குது மனசு. ஏன்னா ஏற்கனவே உங்க ஆட்சியில ஏகப்பட்ட அவலங்களை சந்திச்சு எப்படா விடுபடுவோம், எப்ப உங்களுக்கு டாட்டா சொல்லுவோம்னு மக்கள் காத்துக்கிட்டு இருக்க நிலைமையில நீங்க மத்த கட்சியில விமர்சனம். மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எடப்பாடியார் வந்து எங்களுக்கு பாய் சொல்லுவோம், நாங்க தான் அவருக்கு பாய் பாய் சொல்லுவோம் அப்படின்னு. என்னைக்கு நீங்க சொல்ல முடியாது மு க ஸ்டாலின் அவர்களே. உங்கள் ஆட்சி ஒரு கேவலமான கேடுகட்ட அரங்கட்ட ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சியை உங்களுக்கு தான் வீட்டுக்கு அனுப்பணுமே தவிர என்னைக்குமே தேசிய ஜனநாயக கட்சி வலுவான கூட்டணியில சிறப்பான ஆட்சியை பிடிச்சு தமிழகத்தில் நல்லதொரு ஆட்சி மலரும், புன்னகை பூக்கும். அதனால மு க ஸ்டாலினோட திமுக ஆட்சி தெரு தெருவா உன் மக்களுடன் நானு, உங்களுடன் ஸ்டாலின், என்ன வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் நீ கத்து, ஆனா உனக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்காது. ஏன் அப்படின்னா நீங்க ஆட்சி வந்து கேடுகட்ட கேவலமான ஆட்சியை கொடுத்திருக்கீங்க அரசு ஊழியர்களுக்கு. நீங்க யாரோட அறுதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? அரசு ஊழியர்களோட ஆட்சி வாக்குகளை தான் பெற்று வந்தீங்க, ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா ஒரு அரசு ஊழியர் கூட நீங்க நல்ல ஒரு நற்காரியங்களை செய்து கொடுக்கல. அவங்களுக்கு பணி நியமனம், ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் குமிஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு பணி நியமனம் செய்து கொடுக்கல. அரசு ஊழியர்களுக்கு ஒரு நன்மைக்கு ஏதுவான விஷயத்த கூட செய்யல. அவங்க எல்லாம் ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு அரசு ஊழியர்கள் ஓட்ட கூட நீங்க வாங்க முடியாது. ஆக மொத்தம் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணை கவர்றது நிச்சயம். ஆட்சி திமுக ஆட்சி கட்டாயம் அகற்றப்படும்.